Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க வதக்கி விட்ட முள்ளங்கி முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாம்பார் தூளெல்லாம் போடாமல் அதே சமயம் டேஸ்ட்டாக டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி சிம்பிளாக ஒரு சாம்பார். இப்போ பேச்சுலர்ஸாக இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சாம்பார் வைக்க தெரியலை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சாம்பாரை வச்சு பாருங்கள் ஒரு தடவை, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் சாம்பார் தூள் போடாமல் ஒரு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் காய் வந்து முருங்கைக்காய், முள்ளங்கி, மாங்காய் இது மூணு தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சாம்பார், சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முள்ளங்கி, ம முருங்கைக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதெல்லாம் தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். முள்ளங்கி முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் வதக்கி விட்டுட்டு வைக்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து நாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் நாம் டைரெக்டாக சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதெல்லாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கட்டி பெருங்காயம் ஒரு ரெண்டு உருண்டை போட்டுக்கோங்க, சின்ன உருண்டையாக. கடுகு போட்டுக்கோங்க தாளிச்சிக்க. இதுக்கு பெரிய வெங்காயம் தான் நான் அன்றைக்கி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போல் இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிடணும், கடுகும் நல்லா படபடன்னு வெடிச்சிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் வெங்காயம் சேருங்க. இல்லைன்னா கடுகு நீங்கள் போட்டோன்னே நீங்கள் வெந்தய வெங்காயம் சேர்த்துட்டிங்கன்னா கசப்பு, அந்த கடுகு வந்து வெடிக்காமல் இருந்துச்சுன்னா கசப்பாக இருக்கும். புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க வெங்காயத்தை. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடணும். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு சாம்பார் வைக்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இப்போ சாம்பார் வந்து பல வகை வைப்பாங்க, பல பேர் பல விதமாக வைப்பாங்க. இது வந்து சிம்பிளாக நான் வந்து சாம்பார் தூளெல்லாம் எதுவும் போடாமல் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா இது வச்சு தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். காரம் ரொம்ப அதிகமாக இருக்காது. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு இது கூடவே சேர்த்து நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். காரம் நல்லாயிருக்கும். சுள்ளுன்னு இருக்கிற மாதிரி வேணும்னா நீங்கள் அதிகமாக பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காவோட அரைச்சிட்டு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாம்பார் வைக்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம பருப்போடு சேர்த்து வேக வச்சு போடலாம், இந்த மாதிரி வதக்கிட்டும் போடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கினதுக்கு அப்புறமா இப்போ தக்காளி ரெண்டு பெரிய தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகாவை நான் கீறிட்டு சேர்த்துருக்கேன்.
உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் இன்னும் ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு பச்சை மிளகாவே ரொம்ப காரமாக இருக்கும். இது வந்து ரொம்ப காரமான பச்சை மிளகாய். இப்போ முள்ளங்கி ஒரு மூணு முள்ளங்கி போல் நான் நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இதோட வதக்கி விட்டுக்கோங்க. முள்ளங்கியை நல்லா வதக்கிட்டு சாம்பார் வைக்கிறப்ப தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சில பேருக்கு அந்த முள்ளங்கியோட ராசமல் பிடிக்காது. அப்படி உள்ளவங்க இந்த மாதிரி வதக்கிட்டு நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரவுண்ட் ரவுண்டாக இருக்கப்ப எடுத்து சாப்பிடுவாங்க, நல்லாவே இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க முள்ளங்கியை மட்டும். ஃபஸ்ட்டே போட்டு நல்லா முள்ளங்கியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முருங்கைக்காலாம் அந்த அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் முள்ளங்கி வந்து நல்லா வதங்கிடணும். இப்போ முருங்கைக்காய் ஒரு மூணு முருங்கைக்காய் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி அதில் வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சு போடுறப்போ அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம அவசரத்துக்கு வேணால் அந்த மாதிரியெல்லாம் வைக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் பா துவரம்பருப்பு ஒரு இரநூறு கிராம் எடுத்து இந்த அளவுக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப குழைவாக இல்லை, ஏன்னா இந்த பெ துவரம்பருப்பை நம்ம அந்த காயோடு போட்டு தான் வேக வைக்க போகிறோம். அதனால ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த காய்கறி வதக்குனத்தோடு நம்ம எடுத்து ஊற்றிடலாம். இதை மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருந்தேன் ஒரு இரநூறு கிராம் துவரம்பருப்பை. அதை இதில் கலந்து விட்டுட்டு நாம் தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விடலாம். நம்ம புளி தண்ணி ஊற்றி மொள சாம்பார் தூள் போட்டு தான் நம்ம காய் வேக வைப்போம். ஆனால் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக துவரம்பருப்பு தண்ணிலே நல்லா வேகும் இந்த காய், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ தேவையான அளவு தண்ணி அந்த குக்கர்லேயே கழுவிட்டு நான் ஊற்றிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா வேகணும். காய் வந்து ஓரளவுக்கு வெடித்து அந்த முருங்கைக்காய் வெந்துட்டாலே போதும். முள்ளங்கி சீக்கிரமாக வெந்துடும். முருங்கைக்காய் வெந்துட்டுனாலே போதும் நமக்கு. இப்போ நல்லா கொதிக்குது சாம்பார். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். ஓரளவு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நாம் புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து நான் கம்மியாக சேர்க்குறேன், மாங்காய் சேர்க்கணுங்கிறதுக்குனால ஒரு சுண்டைக்காய் அளவு தான் புளி எடுத்திருக்கேன் நான் அன்றைக்கி. அதை எடுத்து ஊற்றிக்கிறேன் கரைச்சிட்டு. இந்த புளியும் ஓரளவு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி நான் ஒட்டு மாங்காய், நாட்டு ஒட்டு மாங்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். நாட்டு ஒட்டு மாங்காய் இது வந்து கொட்டையெல்லாம் இல்லாமல் நல்லா சதப்பகுதியை மட்டும் வெட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் அதில் சேர்த்துக்கிறேன். அதனால் புளி வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். இந்த சாம்பாருனா மாங்காய் போட்டு வச்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு இது மாங்காய் ரொம்ப நேரம் வெந்துடக்கூடாது. ஒரு ரெண்டு கொதி மூணு கொதி வந்ததுக்கப்புறமா தேங்காய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தேங்காய் வந்து சோம்பு வச்சு அரைச்சிருக்கேன் நான். ஒரு டீஸ்பூன் சோம்பு வச்சு அரைச்சிருக்கேன் தேங்காயில். அதில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இதை வந்து நர நரன்னு அம்மியில் வச்சு அரைச்சா எப்படி இருக்கும் தேங்காய், அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிட வேண்டாம். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி. நம்ம கிராமத்துலலாம் சாம்பார் வைக்கிறப்போ அந்த அம்மியில் வச்சு அரைச்சி போடுவாங்க தேங்காயெல்லாம். பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக தான் இருக்கும். சோம்பு, சீரகம், வெங்காயம் அதெல்லாம் வச்சு கூட அரைச்சி போடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக அரைச்சி போடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சமாக சோம்பு மட்டும் வச்சு அரைச்சி சேர்த்துருக்கேன். விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சோப்பு சோம்பு சேர்க்க வேண்டாம். இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு எண்ணெயில் காஞ்ச மிளகாய் மூணு, கருவேப்பிலை இதை தாளித்து இதில் கொட்டிக்கலாம். ஏற்கனவே நம்ம தாளிச்சிருக்கோம் சாம்பார். கடைசியாக இந்த மாதிரி செய்கிறப்போ அந்த காஞ்ச மிளகாவோட ஸ்மெல்லு, அந்த த கருவேப்பிலையோட இது ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போது ஒரு அஞ்சாறு சொட்டு நெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி லாஸ்ட்டாக நெய் சேர்க்குறப்போ ஃபுல் குழம்புமே வந்து சாம்பாருமே வந்து சா நெய்யிலே செஞ்ச மாதிரி ஒரு ரிச்சாக இருக்கும், வாசமாக இருக்கும் சாம்பார். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் ரெசிபி பல வித பேர் பல விதமாக செய்வாங்க. நான் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுத்துருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு செய்ய பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் செஞ்சுருக்க விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஆதரவு எப்போதும் போல் நீங்கள் கொடுத்துட்டே இருங்க. நான் நிறைய வீடியோஸ் போடணும். எனக்கு வந்து வீட்டில் நிறைய வேலை நிறைய போயிட்டே இருக்குது. என் குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டு வீட்டில் நான் டெய்லி சமைக்கிறத தான் இப்போ ஒன் வீக்காக போட்டுட்ருக்கேன். டெய்லி ம வித்தியாசமாக நான் சமைக்கவும் நெக்ஸ்ட் வீக்லேருந்து செய்கிறேன். நன்றி, வணக்கம்.